இல்ல மாயண்டே.
இல்ல.
என்னல பாத்துட்டு இருக்கா?
எல்லாம் ஒரு குருத்தோலை வெட்டணும்.
சரி.
ஆமா, அதான் இந்த பனையில வெட்டுமா இந்த பனையில வெட்டுமான்னு பார்த்துட்டே இருக்கேன்.
சரி, நீ ஏன் பனையில ஏறக்கு முன்னாடி என்னென்ன ஐடியாலாம் பண்ணுவ அவனே?
ஐடியாலாம் ஒண்ணும் இல்லை அவனே. சும்மா என்ன பனை மூட்டுக்கு வருவோமா, பனை மூட்டுக்கு வந்தோம்னா பனையை எப்படி தொட்டு கும்பிடுவோம்.
எதுக்காக?
ஆமா, எதுக்குன்னா நம்ம சாமி தானே, நம்ம தெய்வம். சரி, நல்லபடியா ஏறி நல்லபடியா இறங்கணும் அப்படிங்கிறத ஒரு இதா வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். ஏன்னா பனையில லேசா விட்டாலும் போச்சு.
போச்சு.
ஆமா, ஏன்னா ஒரு சிலவங்க இந்த கயிறு ஒரு மாதிரி பனைக்கு இதுக்கும் போட்டு இது பண்ணுவாங்க பாத்துக்க.
சரி.
நம்ம அப்படி கிடையாது, நெஞ்சு போட்டு தான் ஏறுவோம். இந்த நெஞ்சிலேயே நம்ம பனை ஏறுறது அவ்வளோ இருக்கும், தழும்பு இருக்கும்.
சரி, சரி.
நம்ம இந்த இடத்துல ஏன்னா இது பிடிக்கும் அதிகமா.
அப்புறம்?
அதனால அது இது பண்ணுவோம். அடுத்தெல்லாம் நம்ம ஷார்ட்ஸோ போட்டிருந்தா ஷார்ட்ஸ்.
ஷார்ட்ஸ், டவுசரு.
ஆ, டவுசரு.
சரி, நீ சாரம் போட்டுருக்கா?
சாரம்னா இந்த இருக்கலாம், இப்படி மடிச்சு கட்டிக்குவோம்.
ஓ, கோமணம்.
ஆமா, கோமணமா. ஆமா. சரி, மடிச்சு கட்டணும்னு வச்சுக்கோயேன்.
சரி.
இப்படி மடிச்சு கட்டிக்குவோம். அடுத்தெல்லாம் தலைநாறு.
தலைநாறு என்ன இது துண்டா இருக்கு?
இது துண்டு தான். தலைநாறுனா நம்ம வந்து ரெகுலரா ஏறுறவங்க வந்து நார்ல செஞ்சு வச்சிருப்பாங்க.
சரி.
அது சூப்பரா இருக்கும். அது வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அருவா, எந்த அருவா வேணுமோ அந்த அருவா இப்படி தொங்க போட்டுக்கலாம்.
தொங்க போட்டுக்கணும்.
ஆமா, இந்த இதுலயே நம்ம எல்லாமே தொங்க போட்டுக்கலாம். நார் வந்து இந்த இருக்கலாம், இப்படி போட்டுக்குவோம்.
ஓ, அப்படி போட்டு ஏறுவோம்.
ஆமா, இப்படி போட்டுக்கிட்டு இந்த இருக்கலாம். இதையும் எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பு.
சரி,
இதுக்கு மேல போகக்கூடாது, காலை விரிய விடாது.
விரிய விடாது.
ஆமா. இப்போ இப்படி இங்க நெஞ்சு போடுதா?
ஆமா.
இப்படிங்கும்போது இது ஏறிக்கலாம்.
அப்படி ஏறிக்கலாம்.
ஆமா.
பிடி கிடைக்கும்ண்ணே?
நல்ல ஜம்முன்னு இருக்கும் பிடி.
சரி, சரி.
ஆமா, இந்த இருக்கலாம்.
இதான் ப்ரொசீஜர்.
இந்த இருக்கான். அது பாட்டுக்கு ஜம்முன்னு. ஆனா காலு ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா.
சரி, பாபோய்.
சரி, சரி, ஏறி நான் வெட்டிட்டு வரேன்.